இவங்க நடிகர்கள் தெரியும் முகேஷ் ரவி புதுசா இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு ஹீரோவா இவங்க ஸ்ரீரஞ்சனி நட்டி சார் பேரா பண்ணிருக்காங்க சாம் சார் உங்களுக்கு ஆல்வேஸ் தெரியும் சதீஷ் செல்வம் மியூசிக் டைரக்டர் ஜாவா சுந்தரேசன் சார் ஒரு செகண்ட் நமக்கு அது டக்கு டக்குன்னு என்னன்னா அந்த மூணு இடத்துல இருக்கிறது ஈஸியா வருது அடுத்து பின்னாடி வரல இனிமே ஜவா சுந்தரேசன் சார் அவர் ஒரு கலை கலக்கி இருக்காரு பாத்துருக்கீங்க சதீஷ் செல்வம் மியூசிக்கல்ல ஒரு அடி அடிச்சிருக்காரு நானும் சதீஷும் தான் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் பேச ஆரம்பிச்சோம் அதுக்கடுத்து எங்களோட கேமராமேன் பெரிய பக்கபலம் சூப்பரா பண்ணியிருக்காரு ஜெய் சுரேஷ் இப்ப வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று தோல் கொடுத்துட்டு இருக்காரு எனக்கும் தயாரிப்பாளருக்கும் அண்ட் எங்களோட தயாரிப்பாளர் ரவி அவர் தான் இந்த அவுட் அண்ட் அவுட் காமெடியை வந்து கொண்டு வந்தாரு நம்ம ஒரு த்ரில்லர் கொண்டு போலான்னு நினைச்சப்போ அவர் தான் வந்து சாமியார் காமெடி தான் எனக்கு வேணும்னு புடிவாதமா நின்றாரு இதுக்காக ஒரு மூணு ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தேன் நானு ஒரு கழுத மேட்ரு அது ஃபேன்சில போயிருச்சு அறிவுன்ற கழுத செத்து ஆனந்தான்ற குழந்தையா பிறக்கும் அந்த ஆனந்தா பிற்காலத்துல அறிவானந்தான்ற சாமியார் ஆவார்னு ஒண்ணு பண்ணோம் அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷன் மூணாவது வருஷன் பண்ணும்போது நண்பர் வந்தாரு ஒரு நடிகரா நான் ரசிகர தான் அவரை கூப்பிட்டேன் உள்ள வந்தோன்னா அவர் ஒரு ஆளுமை வந்து காமெடியில அற்புதமா இருந்துச்சு நான் ரெக்வஸ்ட் பண்ணேன் நண்பா எனக்கு காமெடி ஃபர்ஸ்ட் படம் வராது நீங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க டயலாக்லன்னு அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாம ஒரு ஸ்கிரீன் பிளேக்குள்ள எழுத்துக்கிட்டோம் இவர் ஃபர்ஸ்ட் முடியாததுன்னு நட்டீசார்ட்ட போயிட்டு நாங்க சொன்னோம் நட்டி சார் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர்ட்ட சொன்னோம்னா அவர் பேசினாரு அதுக்கப்புறம் தான் அவர் உள்ள வந்தாரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அண்ட் இந்த நேரத்துல நட்டிசார நாங்க மிஸ் பண்றோம்

தவறு செய்தால் தட்டி தட்டி சொல்லுங்க நல்லது செஞ்சா தட்டி கொடுங்க உங்க கையில தான் இருக்கு தான் பண்ணுங்க ஒரு காமெடியா ஜனதா படமா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்தும் தான் எல்லாருக்கும் வணக்கம் நான் சத்தீஷ் செல்வம் கம்பிகட்ட படத்தோட மியூசிக் டைரக்டர் படத்தை பாக்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு வந்து நான் எங்க எங்க நினைச்சு அங்க சிரிச்சீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்தீங்க என்னோட ஒர்க்குக்கு வந்து உங்கள் எல்லாேருமே எல்லாருமே நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க ரொம்ப தேங்க் யூ படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க உங்க ரிவ்யூஸ் தான் வந்து எங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போய் வளர்க்கும் தேங்க் யூ தேங்க்ஸ் லாப் யாராவது ஊரக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்துல ஒரு சுவாரஸ்யமான போர்ஷன் எனக்கு கொடுத்த வாய்ப்பளித்த இயக்குனர் ரவி சார் இருக்கும் டாக்டர் ராஜநானந்தன் பெரிய சார் இருக்கும் முருகானந்தன் சார் இருக்கும் சீனில் அழகாக என்கரேஜ்மெண்ட் பண்ண நட்டீஸா இருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த படம் ஒரு ஜனரஞ்சகமாக ரெடியாக இருக்குது மக்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை சப்போர்ட் பண்ணுங்க எல்லா டீமாக நல்ல பாட்டு நல்ல ஒளிப்பதிவு அழகான ஹீரோ ஹீரோயின்ஸும் ஜோரா ஒரு ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்துருக்கோம் ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் நட்டியாயே நமக்கு எல்லாருக்கும் வணக்கம்

கம்மி கண்ண கதை படத்துல வெற்றியாக நினச்சிருக்கேன் இது என்னோட முதல் படம் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டைரக்டர் ராஜநாதன் பெரியசாமிக்கு நன்றி ப்ரொடியூசர் ரவி சுவாருக்கு நன்றி என் கூட எல்லாருக்கும் உட்கார்ந்து அக்டோபர் செவன்டீன் படம் ரிலீஸ் ஆகுது தியேட்டர்ல பாருங்க லைக் இந்த இடத்துல முகேஷ பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆரணும் இது அவருக்கு ஃபர்ஸ்ட் படம் மாடலிங்ல இருந்திருக்காரு நாங்க நிறைய ஆடிஷன் வச்சு தான் எடுத்தோம் இந்த வெற்றி கேரக்டரை ஆனா ஒரு இடத்துல கூட புதுசு அப்படின்ற மாதிரியோ எங்களுக்கு ஒரு கஷ்டமோ இப்ப நண்பனுக்கோ எனக்கோ எவரும் கூடவே தான் இருந்தாரு சோ அந்த கஷ்டம் எதுவுமே கொடுக்காம சிங்கிள் டேக்ல அருமையா பண்ணாரு அடுத்த படங்களும் அடுத்து வரும் காலத்துல ஒரு வாய்ப்பு இருந்து அவர் கூட சேர்ந்து பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன் அந்த மாதிரி ஒரு அருமையான ஆக்டர் சப்போர்ட் பண்ணுங்க ஹீரோயின் எல்லாருக்கும் வணக்கம் நான் ஒரு மலையாளி பெண்ணண்ட பேரு ஸ்ரீரஞ்சினி நீங்கள் எல்லாருக்கும் ஈ மூவி பிடிக்கும்னு ஒத்தி ஆகிரிக்கணும் ஆன்ட் ஐ ஆம் ரியலி சோ கிரேட்ஃபுல் ஆன் தேங்க்ஃபுல் தாட் யூ ஆல் ஆப் கம் இயர் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாேரும் இவ்வளோ பிரசென்ட் உண்டு மை மோம் அண்ட் டேட் ஆர் ஆல்சோ இயர்ஸ் ஐ ஆம் ரியலி சோ தேங்க்ஃபுல் இவரு எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு ஆண்ட் யர் ஐ ஆம் ஆண்ட் ஐ ஹோப் யூ ஆல் ரியலி லைக் த மூவி இது ஒக்டோபர் செவென்டீன் திவாலி கலர்ஃபுல் மாஸ் படம் சோ ஐ ஹோப் எவ்ரிபடி லைக்ஸ் இட் ரொம்ப தேங்க்ஸ் இடம் தேங்க்யூ சோ மச்

அப்படின்னா என்னன்னா கிட்டாத்தூர் கோவர்த்தனன் அப்படின்னு பாரு அப்ப சிங்கம்புலி கேப்பாரு அதுக்கு ஏன் அவ்வளவு தூரம் போற அப்படின்னு இந்த மாதிரி நிறைய காமெடி ஏஷன்ஸி ஒரு அள்ளி கொட்டிருக்காங்க ஸ்கிரீன் பிளேலயும் டயலாக்லயும் அண்ட் சரவணன் எங்க கோ டைரக்டர் நண்பா கொஞ்சம் வாங்க வா வா அவர் இந்த இடத்துல நான் தவிர்க்கவே முடியாது எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் படம் ஒரு காமெடி படமா அமைஞ்சது ஸ்கிரிப்ட் பண்றதுக்கு ப்ரொடியூசர் கேட்ட மாதிரி நம்ம பண்ண முடிஞ்சது அதுக்கு அடுத்து நம்ம ஒரு திரைக்கதை அமைக்கணும் டயலாக்ஸ் எழுதணும் போது நம்ம எழுதி திருப்தி வரல அப்போ எனக்கு நண்பர் முருகானந்தம் உள்ள வந்தாரு பெரிய ஆளுமையா இருந்துச்சு அவரு கூட வந்தவர் தான் சரவணன் அவரும் ஒரு இயக்குனர் இவர் ஒரு இயக்குனர் எனக்கு ஒரு பெரும் பெரிய பலமா இருந்தாங்க நான் அடுத்த படங்கள் பண்ணும் போதும் இவங்களெல்லாம் தவிர்க்க முடியாம ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆயிப்போச்சு நான் இப்ப மைண்ட்ல எழுத ஆரம்பிச்சாலே சுந்தரேசன் சார் முதல்ல நிக்கிறாரு எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை தான் நான் பிக்ஸ் நட்டி சார் ஒரு பிம்பமாவே வந்துட்டாரு எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க எங்களுக்கு இப்போ நான் திருப்பி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அந்த தான் அது பண்ண இந்தியாவில வந்து பெரும்பாலும் நிறைய பெரிய பெரிய பண முதலாளிகள் வந்து நாட்டையே சுட்டிட்டு போயிருக்காங்க இந்த விஜய் மேலயா போன்ற நாட்கள் எல்லாம் வந்து நிறைய இந்தியாவோட பணத்தை வந்து சுரிட்டு போயிருக்காங்க அவங்கள என்ன இந்தியாவுல இருந்து அவங்க வந்து புடிச்சு கொண்டு வரல நம்ம நாட்டையே தொழிற்சாலை எப்படி நீங்க அவங்கள வந்து மீன் பண்ணி நீங்க இந்த காமெடிய எப்படி கொண்டு இல்ல அதாவது ஆக்சுவலா என்ன இது வந்து முழுக்க முழுக்க ஹியூமர் அவ்வளவுதான் காமெடிங்கிற பட்டு அந்த எண்ணத்தோட பண்ணதுதான் யாரையும் வந்து அவங்கள குறிப்பிட்டு செய்யணும் இவங்களை குறிப்பிட்டு வைக்கணும் அப்படின்னு எந்த அரசியலுக்கு உள்நோக்கமோ யாரையும் வந்து பர்ட்டிகுலரா நோட் பண்ணி சொல்றது

தமிழ்நாட்டில் இருக்கிற ஹீரோக்கள்ல தான் கரெக்டா இருப்பாருங்கிறது எங்க எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்த ஒத்து ஒத்த கருத்து ஆமா சொல்ற தப்பு இல்லையா சார் அவரு சதுரங்க வேட்டை பார்த்துல இருந்து அடுத்தவங்களை வந்து பேசி அதாவது மெஸ்மெரிச மாதிரி பண்ணி அந்த காசை வந்து ஆட்டை போடுற விஷயத்துல நட்டிசாருக்கு ஈடு இல்லைங்கிற மாதிரி இருக்கு

அப்படி வரும்போது அது நட்டிசா இருக்குதான் சார் ரிசம்பிள் ஆகும் சார் ஒரு ஒரு படம் வந்து ஒரு ஒருத்தரை ஞாபகப்படுத்தும் ஏமாத்துறது டக்கு நட்டிசா ஞாபகப்படுத்துது சார் இந்த அமைப்புகள் இல்ல சார் நம்ம யாரையுமே புண்படுத்தல யாரையுமே கஷ்டப்படுத்தல அதாவது சும்மா அப்படி பார்த்த மாதிரி ஜாலியா கைத்தட்டு வச்சமா தான் சார் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி உள்ள போல சார் ஆமா சார் ஓகே பண்ணி ஆமா சார் ஆமா சார் அவங்க தான் நம்மளுக்கு சென்சார் தான சார் தலைமை அவங்க சொன்னது ஓகே தான் நல்ல ஒரு காமெடி படம்னு சொன்னாங்க சார் சார் ஆந்தியோட போயிட்டு இருந்தா கொஞ்ச நாள் தெரியும் மக்கள் பங்கு இருக்கு

பெரிய ஆன்மீக சம்பந்தமான பாடல்கள் இருக்கு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு ஆக்சுவலா அத அவர் சொல்ல சொன்னா ஒன்னொரு சொல்லுவார் போல அவ்வளவு மைண்ட்ல வச்சிருக்காரு சில பதினாயிரம் மணிமேலாம் பயங்கரமா சொல்றாரு அவர் சொன்னதுல ஒரு ஹைலைட் ஆன விஷயம்

அதேதான் அவரும் பண்றாரு அப்ப இந்த காமெடிங்கிறது வில்லன் இல்ல அது தான் அவரு அவர் வந்து ஒரு அப்படிங்கறத நம்ம உள் மனசு பாத்து பாத்து பழகு போட்டுருக்கோம் ரெண்டு விஷயத்த ஒரு விஷயத்த ரெண்டு பேர் பண்ணாலும் யாரு பண்றாங்க போது காமெடியா மாறுது வில்லத்தனமா மாறுது காமெடி சரி நித்யானந்த கூட வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளான்னாங்க ஆனா இந்த படத்துல வந்து கதாநாயகி எந்த ஒரு பேசு பொருளா காட்டாதே இல்ல இந்த அளவுல எதிர்பார்க்கறீங்க இல்ல இல்ல எதிட்டிங்க சில எல்லாம் சுரேஷ் விதா